ஊர்காவல் படை, தி ஹோம் கார்டு. 1946இல் முதன் முதலில் உருவாக்கப்பட்ட ஒரு தன்னார்வ படைதான் ஊர்காவல் படை. உள்நாட்டு கலவரம் மற்றும் வகுப்புவாத கலவரங்களை கட்டுப்படுத்த காவல்துறைக்கு உதவுவதற்காக தான் இந்த தன்னார்வ படை தொடங்கப்பட்டது.
Home Guards organization, the motto is selfless service. The passion and the training gives you the kind of discipline and encourages you to connect, reach out to the community.
ஊர்காவல் படையின் அமைப்பு.
The Home Guard organization is a well-structured and well-oiled organization. At a district level, we have about 500 plus Home Guards who are supporting us. And the overall organizational structure is as follows. First and foremost, we have the Home Guard Jawans, followed by the assistant section leader and the section leaders. Then we have the assistant platoon commanders and platoon commanders. Over and above that, we have company commanders, divisional commanders, and deputy area commanders. Then we have the area commander, and the overall oversight is done by the Assistant Commandant General of Home Guards. At the helm of the affairs, we have Director General of Police for Home Guards.
Tamil Nadu Home Guards is an integral part of Tamil Nadu Police as such. In fact, they are no different from the members of Tamil Nadu Police. They have been doing the human service to the public along with the Tamil Nadu Police Force, be it the onerous duty of elections, be it the temple bandobast, be it traffic management and different tasks. At this occasion, we wish the Home Guards, its officers, the women and men, all the best and look forward to their continued contribution to the welfare of the Tamil Nadu public as well as the other members. Thank you so much.
சாலை போக்குவரத்து, மக்கள் கூட்டம், மாணவர்களின் பாதுகாப்பு, ஏன் இயற்கை பேரிடர் காலங்களில் பொதுமக்களுக்கு ஏற்படும் இன்னல்களை போக்க தன்னார்வத்தோடு தொண்டாற்ற வருவதே ஊர்காவல் படையாகும்.
என் பேர் சங்கவி. நான் குருநானக் காலேஜில் படிக்கிறேன். எங்கள் காலேஜில் நிறைய ஹோம் கார்ட்ஸ் ஒர்க் பண்ணுறாங்க. ஏதாவது ஒரு எமர்ஜென்சினா உடனே ஹோம் கார்ட்ஸ் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ எங்கள் காலேஜில் ஹோம் கார்ட்ஸ் இருக்கிறது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
சேவை மனப்பான்மை கொண்ட ஒவ்வொரு மனிதனும் இந்த ஊர்காவல் படையில் சேருவது எப்படி? 18 வயது முதல் 50 வயதிற்கு உட்பட்ட ஆண் அல்லது பெண் எவரும் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற நபராக இருக்க வேண்டும்.
ஸோ இதில் வந்து இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து இதில் வந்து அரசு துறையை சார்ந்தவங்க, அப்புறம் வந்து நம்ம ப்ரைவேட் செக்டார் சார்ந்தவங்க, அப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸு, அப்புறம் வந்து செல்ஃப் எம்ப்ளாயிஸு, ஸோ எல்லாரும் கலந்து ஹவுஸ் ஒய்ஃப்ஸு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து நம்ம தமிழ்நாடு ஊர்காவல் படையில் சேவை செஞ்சுட்டு இருக்காங்க.
விருப்பமுள்ள தன்னார்வ பொதுமக்கள் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் மற்றும் மாநகர காவல் ஆணையாளரின் தலைமையில் குழுவினர்கள் வாயிலாக ஊர்காவல் படைக்கு தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்.
வீட்டுக்கு நியர்பை எந்த ஸ்டேஷன் இருக்கோ அந்த ஸ்டேஷனில் நம்ம போலீஸுக்கு இணையாக இணைந்து நைட் ரவுண்ட்ஸு, டிராஃபிக், கோயில் திருவிழா நம்ம போலீஸோட சேர்ந்து நாங்கள் வேலை செய்கிறோம்.
ஊர்காவல் படையில் தேர்வாகின்ற ஆளினர்களுக்கு நாள் ஒன்றிற்கு ரூபாய் 560 வரை ஊதியமாக வழங்கப்படுகிறது. படைவீரர்கள் தயாராக அவர்களுக்கு பயிற்சி அளிக்கப்படும் இடம் ஒன்று உள்ளது.
ஊர்காவல் படை ட்ரைனிங்கை பற்றி சொல்லணும்னா, எங்களுக்கு ட்ரைனிங் மாஸ்டர் என்ன சொல்கிறாரோ அது வரைக்கும் அந்த கிரவுண்டை 3 சுற்று வர்றதுலேருந்து மென்னுங்களுக்கு நிகராக அத்தனை ட்ரைனிங்குமே நாங்கள் எடுத்திருக்கோம். மார்ச் பாக்ஸ்லேருந்து என்னென்ன கொடுப்பாங்களோ அத்தனையும் முடிச்சிருக்கோம். இணைய வரைக்கும் நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம்.
அதிரடி படைக்கு அளிக்கப்படும் அனைத்து பயிற்சிகளும் ஊர்காவல் படையினருக்கு அளிக்கப்படுகிறது. ஊர்காவல் படையில் உயர் அதிகாரிகளுக்கு ஊட்டியிலும் ஆளினர்களுக்கு பழனியிலும் பயிற்சி கல்லூரிகள் உள்ளது. அங்கு அவர்களுக்கு உயிர்காக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது. தன்னார்வத்தோடு பயிற்சி பெற வருபவர்களுக்கு 45 நாட்கள் தொடர்ந்து பயிற்சி அளிக்கப்படுகிறது. அவர்களுக்கான சீருடை அளிக்கப்பட்டு வேறுபாடின்றி காவல்துறையோடு அவர்கள் பணிபுரியவும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. ஊர்காவல் படையினரின் சேவையினை கருத்தில் கொண்டு அவர்களை பாராட்டும் விதமாக முதல்வர் மற்றும் குடியரசுத் தலைவர் பதக்கங்கள் வழங்கப்படுகிறது.
நம்ம வந்து ஆர்டின்னு சொல்லிட்டு எவ்ரி ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு 5th அன்னைக்கு நம்ம வந்து ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் செலெக்ஷன் பண்ணி அதில் வந்து ஆர்டி பிளேயர்ஸ் வந்து வைப்பாங்க.
ஊர் காவலர்கள் சமுதாயத்தின் வேர் காவலர்கள்.
ஆகையால் என்றென்றும் இவர்களின் சிறப்பைப் போற்றுவோம்.
ஊர்காவல் படை என்பது மக்களுடன் இணைந்து மக்களுக்காக சேவை செய்யும் காவல்துறையின் மற்றொரு அங்கமாகும். மாணவர்கள், பொதுமக்களான நீங்களும் இப்படையில் இணைந்து நாட்டிற்கும் சமுதாயத்துக்கும் சேவை செய்ய வேண்டும் என்று உங்களை வரவேற்கின்றேன்.
இத்தகைய சேவை படையில் இணைந்து பணியாற்ற மற்றும் பொதுமக்கள் தேச சேவை செய்ய அழைக்கப்படுகிறார்கள்.
மாணவர்கள்